ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா எங்கள் வீட்டில் அங்கே பாருங்க, மேலே பாருங்க, குருவி வந்து கூடு கட்டியிருக்கு. இது வந்து வீட்டில் வந்து குருவி கூடு கட்டினா நல்லதா கெட்டதான்னு தெரியல எனக்கு. பாருங்க கட்டியிருக்குது, குஞ்சு பொரிச்சிருக்க மாட்டேங்குது. ஆனால் வந்து கீழே வந்து உளுந்துருது, டக்கு டக்குன்னு வந்து குஞ்சு வந்து விட்டுருது. நான் மேலே ஏறி மேலே ஏறி எடுத்து எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன். ஏதோ மறுபடியும் மறுபடியும் இதே ஆகுது. ஆனால் வந்து கூடு கட்டினா நல்லதா கெட்டதான்னு தெரியல. ஆனால் வந்து பாருங்க, ஒன்று பாருங்க, அந்த மேலே ஸ்லாப் இருக்குது தெரியுங்களா? அந்த ஸ்லாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ரெண்டு இடத்துல வந்து குருவி வந்து கூடு கட்டியிருக்குது. இங்கே சாப்பிட அரிசியெல்லாம் போடுவோம் கீழே வந்து இது பண்ணிவிட்டு அது இங்கேயே வீடு கட்டி இது புல்லு வந்து பாருங்க நிறையா வந்து இதாகிட்டு இருக்குது பாருங்க. இது வரைக்கும் ஒரு 10 குருவினாச்சும் இருக்குன்னு நினைக்கிறேன். லைனாக வந்து இருக்குது, நிறையா குருவி இருக்குது. கூடு வந்து அதிகமாக கட்டிகிட்டு இருக்குது. இது வந்து சின்னாம்பு அடிக்கும்போது அது வந்து அந்த இது மட்டும் லைட்டாக விட்டுட்டு தான் அடிப்போம் நாங்கள். பார்த்தீங்கன்னா அது இருக்கிறது நல்லதா கெட்டதானே தெரியல. குருவி வந்து கூடு கட்டினா நல்லதா கெட்டதான்னு சொல்லுங்கள், என்னென்னு பார்க்கலாம். எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வேறு ட்ரை ஆயிடுச்சு. நம்ம வந்து வண்டிக்கு வந்து பெட்ரோல் வாங்கலான்ட்டு போகலான்னு கிளம்பிட்டு இருக்கிறேன். பாருங்க பாப்பா பாருங்க ரெடியாக நின்றுட்டுருக்குறா.
அப்ப நான் வரேன் பையனுக்கு.
செருப்பு போட்டுட்டு நானும் வரேன்ப்பா, என்னையும் கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு நின்றுட்டுருக்குறா. இவன் பாப்பா வரேன்னு சொன்னாங்காட்டி இதான் இங்கே பாருங்க சந்திரதேவி வரேங்கிறான்.
என்னோட செருப்பு
பார்த்தீங்களா சந்திரதேவி ஓடுறான் பாருங்க. டேய் நீ வேணாம்டா, பாப்பா
அப்ப நான் வரேன்ப்பா.
மட்டும் கூட்டிகிட்டு போற, நீ எதுக்கு ஆ அம்மாவும் கூட்டிகிட்டு வா, வண்டி இழுக்காம போ, 4 பேர் போகலாம் ஒரே வண்டியில், வண்டி மெதுவாக இழுத்துட்டு போகுது.
நான் வரேன், நான் வரேன்.
இங்கே பாருங்க எங்கே கிளம்புனாலும் வரேன் வரேன்னு சொல்லிடுறாங்க.
நான் தான் போறேன்.
அழுக வேண்டியது, அப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் கூட்டிகிட்டு போக வேண்டியதாக போகிறது. காலையில் போனங்காட்டி தான் விட்டுட்டு போனாங்க, இல்லைன்னா வந்து ஒரு ரவுண்ட் அடித்து கொண்டு வந்து விட்டு போட்டு தான் போவேன் நான். இல்லைன்னா அழுகாச்சி வந்து நிப்பாட்ட வைக்க முடியாது உங்களைய. போகலாமா?
அப்பாடா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பெட்ரோல் வாங்க போகிறேன். மறந்துடாதீங்க, வீட்டில் வந்து குருவி கூடு கட்டினா நல்லதா இல்லையான்னு சொல்லுங்கள், பார்க்கலாம். என்னம்மா நீ வரையா? சொல்லிடு உங்ககிட்ட சொல்லிடு, நம் கடைக்கு போயிட்டு வர சொல்லிடு.
இதை நானும் சொல்லிடுறேன். பாய்
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த மாதிரி கடைக்கு போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த மாதிரி கடைக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களாம் என்ன பண்ணுறீங்க?
நீங்களே என்ன பண்ணுறீங்க?
சாப்பிட்டாச்சுங்களா?
சாப்பாட்டு சாப்பாட்டு.
சாப்பாச்சு சாப்பாச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் என்ன பண்ணுறான், அவன் அவ்வளோதாங்க படுத்து உருண்டுருக்குறா, பாய் கூட ஒன்றா உருண்டுட்டு இருக்கிறாவோ. ஒன்று 5 மணிக்கு தான் எந்திரிப்பாவோ. எந்திரிச்சு காப்பி வச்சுட்டா அப்படின்னா தான் எந்திரிச்சு காப்பி வைப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு கிளம்புறேன். அந்த பெட்ரோல் வாங்க போகிறேன். சாரி, இவங்களுக்கு வந்து பெட்ரோல் வாங்க போகிறேன்னு சொல்ல தெரியாது, அதனால் வந்து அப்படி சொல்கிறேன் நான். Okay friends.